ஹலோ குட் மார்னிங் வீவர்ஸ், வாங்க இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான கம்மங்கூழ் ப்ரிப்பரேஷன் பார்க்க போகிறோங்க. கம்மங்கூழ், உப்பு மாங்காயும் சுண்டக்காய் வத்தலும். இந்த உப்பு மாங்காயோட ஒரு கதை இருக்குது, வாங்களேன். எல்லாம் அப்படியே எங்கள் மாங்காய் தோப்புக்கு போவோங்க. எங்கள் மாந்தோப்பில் இந்த வருஷம் மாங்காய் ஒன்றும் அந்த அளவுக்கு காய்க்கலைங்க. இருந்தாலும் நானும் என் ரெண்டு பொண்ணுங்களும் எங்கள் வீட்டுக்காரர் 4 பேரும் குடும்பத்தோடு எல்லாம் போனோங்க. எங்கள் மாந்தோப்பு அப்படியே ஒரு சுற்றி பார்த்துப்புட்டு எந்த மரத்தில் காய்ச்சிருக்கு என்னென்னு பார்த்து அதில் கொஞ்சம் மாங்காய் எடுத்துக்கிட்டு வந்தோங்க. அந்த மாங்காய் தான் நம்ம உப்பு மாங்காய் போட்டதுங்க. இதுதான் எங்களோட மாந்தோப்புங்க. இப்போ இந்த கம்பை என்ன பண்ணுன்னா, நல்லா 4-5 தடவை கழுவி தண்ணி தெளித்து அமுத்தி மூடி வச்சுருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அப்படியே மூடி வச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா இப்படி இருக்கும். இப்போ என்ன பண்ணுன்னா, 2 டம்ளர் கம்புக்கு 7 டம்ளர் தண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. அது தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் இந்த கம்பை வந்து மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து 2 தான் போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அரைப்பட்டுடும். ஒட்டுக்காக போட்டோம்னா லேட் ஆகும். அதனால் ரவை பதத்துக்கு ஈவனாக அப்படியே எடுத்தோன்னு வைங்களேன், கையில் நல்லா தள்ளி தள்ளி விட்டுட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா ரவை பதத்துக்கு வந்துடும். இதை பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே போட்டு டேரெக்டாக அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு கிளறுவாங்கங்க. அது ஒரு சில சமயம் கட்டி பிடிச்சிடும், அது சரி வராது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்தமாரி ரவை பதத்துக்கு உடச்சி அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஊற்றி கிளறத்துக்கு. அதனால் இந்தமாரி ரவை பதத்துக்கு உடச்சி தண்ணி ஊற்றி கிளறிட்டு, தண்ணி வந்து நம்ம வச்சுருக்கோம்ல, ஒரு டம்ளருக்கு 3.5 டம்ளரு, 2 டம்ளருக்கு 7 டம்ளரு தண்ணி வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டுங்க. இதில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம், 8 டம்ளரு. அப்போது உங்களுக்கு ஒரு டம்ளர் கம்புக்கு 4 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சுக்கோங்க. இது கரெக்டாக கம்பு வெந்து வரத்துக்கு சரியாக இருக்கும். தண்ணி கொதிக்குதுங்களா, அப்படியே ஊற்றி நம்ம சீக்கிரம் கிளறலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் தீயை ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாங்க. இந்த மாவு இந்த ரவை பதத்தில் வச்சுருக்க கம்பை கொட்டினதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் பொறுமையாக நல்லா கம்பு வெந்து வரும். அதுக்காக, சரிங்களா? இப்போ நார்மலாகவே என்ன சொல்கிறாங்க, சிறுதானியம் அதிகமாக எடுத்துக்கோங்க. கம்பு, கேவுரு, சோளம், வரகு இந்தமாரி எல்லாம் தான் சாப்பிட சொல்கிறாங்க அரிசியை தவிர்த்துட்டு. அதனால நீங்களும் இந்தமாரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கம்பில் வந்து அயனு, கால்சியம் எல்லாமே இருக்குது. எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு தேவையானது, ரொம்ப குளிர்ச்சியும் கூட, சரிங்களா? இப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 to 15 minutes வச்சிங்கன்னா 10-15 நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துருங்க கம்பு. இதை பாருங்கள், சுற்றி நல்லா கிளறி கிளறி விட்டு எடுத்துக்கிட்டு இந்த இது பதம் வந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னா, நம்ம தண்ணியை கையை கழுவிட்டு தண்ணியில் தொட்டுட்டு இதை தொடும்போது கையில் ஒட்டாதுங்க. ஒட்டா வரல, இதுதான் பதங்க. அப்படியே சிம்மில் வச்சு 5 நிமிஷம் வச்சு மூடி வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சும்மா அல்வா மாரி கேக்கு மாரி இப்படி எடுக்கலாம் நம்ம. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இதுக்கு முருங்கைக்கீரை குழம்பு வச்சு ஊற்றி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி தயிர் ஊற்றி தான் கரைக்க போகிறேங்க.
எடுத்து ஒரு கிண்ணத்தில் நல்லா போட்டுட்டு ஒரு தட்டு நிறைய சின்ன வெங்காயம் நறுக்கியிருக்கேங்க. நான் கையால் நறுக்குனா கூட பெருசாக இருக்கும்னு சாப்பரில் போட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கிண்ணம் தயிர் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ணணும், அந்த வெங்காயத்தை இதில் போட்டுடுங்க. நல்லா எல்லா வெங்காயத்தையும் போட்டுட்டு தயிரையும் ஒரு கிண்ணத்தை ஊற்றிக்கிங்க. ஊற்றி நல்லா கையாலேயே பிசைங்க, கரண்டியெல்லாம் போட்டு கலக்காதீங்க. கையால் பிசைஞ்சு வரும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்குங்க. நீங்கள் உங்கள் தேவைக்கு போட்டுக்கலாம். நாங்கள் அரை உப்பு தான் சேர்த்திக்குவோங்க. அதனால் எங்கள் தேவைக்கு அளவாக நான் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டுக்கலாம். அதேமாரி தண்ணி வந்து இதுக்கு ஒரு சிலர் ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக குடிப்பாங்க, ஒரு சிலர் திக்காக குடிப்பாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இதைய கரைச்சிட்டு குடித்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசையெல்லாம் என்னங்க, இந்த கம்மங்கூழ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது, குளிர்ச்சி இந்த அடிக்கிற வெயிலுக்கு. நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள். இந்த கம்பு வச்சே நான் கம்பு தோசை, இட்லி, கம்பு புட்டு, கம்பு உப்புமா இதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சரிங்களா? நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி செஞ்சு வச்சுக்கிட்டு அளவாக கரைச்சிட்டு மீதியை வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2 நாள் கூட யூஸ் பண்ணலாம் எடுத்து, நல்லா இருக்குங்க. அதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MV vlogs of Malarvizhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த உப்பு மாங்காய்க்கும் இந்த சுண்டக்காய் வத்தலுக்கும் இந்த கம்மங்கூழுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சூப்பராக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வெயில் காலத்தை இப்படி தான் நம்ம இது பண்ணணுங்க. கூலிங்காக என்ன தேவையோ உடம்புக்கு அதை தான் நம்ம எடுத்துக்கணும். நீங்களும் அதேமாரி எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் டெய்லியும் நான் ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போமா? Okay, thank you.